Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து Postman to PAக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ இனிமேல் நாங்களும் ரெகுலராக கிளாஸ் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஆப்டிடியூடுக்குலாம் கிளாஸ் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இந்த கிளாஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Postman to PAக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆர்டர்ஸ், அதுவும் UPDATED SB ORDERS அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் எஸ்பி ஆர்டரில் நாங்கள் கிளாஸே போடலை. அதனால இந்த வாட்டியிலிருந்து ஒரு கிளாஸ் எஸ்பி ஆர்டர்ஸ்க்கு போடலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் லேட்டஸ்ட்டாக வர எஸ்பி ஆர்டர் ஒவ்வொன்றுக்குமே ஒரு கிளாஸ் போடலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன எஸ்பி ஆர்டர்ஸ் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, 2024 வந்த எஸ்பி ஆர்டர்ஸ் மட்டும் தான் பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா 2025 வந்து உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல வராது. உங்களுக்கு வந்து எக்ஸாம் சிலபஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, 31/12 இப்போதைக்கு இந்த எக்ஸாம்னா 2024 எந்த எக்ஸாம் நடக்கோ அதோட ப்ரீவியஸ் இயர் 31/12 வரைக்கும் உள்ள ஆர்டர்ஸ் அண்ட் சில சர்க்குலர்ஸ் மட்டும் தான் நமக்கு வந்து எக்ஸாம் இருக்கு. ஸோ அதனால இப்போ நம்ம 2024 31/12 வரைக்கும் முன்னாடி உள்ள எஸ்பி ஆர்டர்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து சிலபஸ் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கணும். ஸோ அதில் உள்ள ஒவ்வொரு ஆர்டரையும் நம்ம இப்போ பார்க்கலாம். எல்லா ஆர்டரையும் நாங்கள் இந்த ஒரே வீடியோ சொல்ல போறதில்ல, ஒவ்வொரு ஆர்டருக்கும் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா 2024 மொத்தம் 10 எஸ்பி ஆர்டர் வந்திருக்கு. ஸோ 10 எஸ்பி ஆர்டர் ஜென்ரலாக உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எஸ்பி ஆர்டர் அப்படின்னா என்னன்னா, எஸ்பி ரிலேட்டடாக உள்ள சேஞ்சஸ் இல்லை அதில் உள்ள மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ஆர்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க. இது எப்படின்னா கேலண்டர் இயர் வச்சு தான் வந்து டேட் பண்ணுவாங்க. இப்போ ஜான்வரியில இருந்து டிசம்பருக்குள்ள ஒரு வருஷத்துல எத்தனை நம்பர் எத்தனை ஆர்டர் வருதோ ஒவ்வொன்றுக்கும் அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க. தென் புது இயர் போகும்போது புது சீரியல் நம்பர்ல ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஸோ இப்போ 2024 10 எஸ்பி ஆர்டர் வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் எஸ்பி ஆர்டர் 1/2024, 1/2024. இந்த எஸ்பி ஆர்டரோட டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 21/3/2024. ஸோ ஒரு 2024 மூணாவது மாசம் தான் நமக்கு முதல் எஸ்பி ஆர்டரே வந்திருக்கு. இது எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா revision of interest rate. Revision of interest rate. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எஸ்பி அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா savings bank rate of interest வந்து இயர்லி ஒன்ஸ் இல்லைன்னா எப்போவாவது நம்ம கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது நமக்கு வந்து ஆர்பிஐ ரெகுலேஷன்ஸோ இல்லை இந்த ஜிஎஃப்எஸ்ஆர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சேவிங்ஸ் ப்ரொமோஷன் ரூல்ஸ் அதில் ஏதாவது மாற்றும் போது தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மாற்றிட்டு இருந்தோம். பட் இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா எவ்ரி குவார்டர் நம்ம என்ன பண்றோம்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரிவைஸ் பண்றோம். ஏன்னா ஆர்பிஐ அப்படிதான் சொல்லியிருக்காங்க. எல்லாமே என்ன பண்ணிருக்காங்கன்னா எவ்ரி குவார்டர் வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரிவைஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு இப்போ பார்க்க போற இந்த SB order revision of rate of இன்ட்ரெஸ்ட்ல வந்து ஆஸ் ஆன் 1/1/14, ஆஸ் ஆன் 1/4/2024 இருந்து 30/6 வரைக்கும் என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறதான் இதுல சொல்லியிருப்பாங்க. ஆனா என்னன்னா இதுல வந்து நமக்கு எந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஸ்பெசிஃபை பண்ணிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா 1/1/2024 to 31/3/2024 வரைக்கும் என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்ததோ அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்ளிகபிள் அப்படின்னு மட்டும்தான் இந்த ஆர்டர்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இந்த 1/1/2000 31/3/2024 உள்ள எஸ்பி ஆர்டர்ல உள்ள எஸ்பி ரேட் ஆஃப் என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்காங்களோ அதுதான் applicable for this 1/1/2024 to 30/6/2024 வரைக்கும். ஸோ அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து சில சமயம் கொஸ்டின்ஸும் கூட கேட்கறாங்க. இந்த ஸ்கீமுக்கு எவ்வளவு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த ப்ரீவியஸ்லாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்போதைக்கு அந்த அளவுக்கு ரொம்ப டிடிஎஸ்ஸா கேட்கறதில்ல. கரண்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் மேக்ஸிமம் கேட்கறாங்க. இல்ல உங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 1/4/2024க்கு அப்புறமா இப்போ வரைக்கும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மாறவே இல்லை. ஸோ அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் இருக்கு. ஸோ இதை நீங்க படிச்சுக்கிட்டாலே போதும், உங்களுக்கு பரீட்சைக்கு யூஸ் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு மொதல் எஸ்பி. ஸோ சேவிங்ஸ் பேங்க் எஸ்பியில் பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 4%. இப்போ வரைக்கும் அதே தான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் இருக்கு. தென் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆர்டி. ஆர்டியோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா 6.7%, 6.7. இப்போவும் அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் இருந்துட்டு இருக்கு. ஓகேவா? தென் மூணாவது என்ன அப்படின்னா எஸ்எஸ்ஐ. எஸ்எஸ்ஐக்கு பார்த்தீங்கன்னா 8.2%. தென் நாலாவது வந்து பிபிஎஃப் வச்சுக்கலாம். பிபிஎஃப்க்கு பார்த்தீங்கன்னா 7.1%. இதுல வந்து இதெல்லாம் வந்து இயர்லி காம்பவுண்டட். ஒவ்வொன்றுக்கும் வந்து இந்த எஸ்எஸ்ஐ பார்த்தீங்கன்னா பிபிஎஃப் அதெல்லாம் வந்து இயர்லி காம்பவுண்டட் இன்ட்ரெஸ்ட். தென் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா எஸ்பியும் அப்படிதான், எஸ்பியும் இயர்லி காம்பவுண்டட் தான். அப்புறமா எம்ஐஎஸ். எம்ஐஎஸ்னா மந்த்லி இன்கம் ஸ்கீமு. அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 7.4%, 7.4%. தென் ஆறாவது வந்து டிடி போகலாம். டிடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், நம்மகிட்ட வந்து நாலு category, 1 year, 2 year, 3 year and 5 year இருக்கு. ஸோ 1 இயர் டிடியோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 6.9. 1 இயர் டிடிக்கு 6.9. 2 இயர் டிடிக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7. 2 இயர் டிடிக்கு 7. 3 இயர் டிடிக்கு 7.1. 5 இயர் டிடிக்கு 7.5. 5 5 வச்சுக்கோங்க. 5 இயருக்கு 7.5. ஓகேவா? 6.9, 7.7.1. ஓகேவா? 6.9, 7, 7.1, 7.5. தென் ஆறு ஏழாவது ஸ்கீமு. ஓகேவா? ஏழாவது ஸ்கீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேவிபி வச்சுக்கலாம். கேவிபி பார்த்தீங்கன்னா 7.5%. கேவிபி வந்து 7.5%. இது வந்து எவ்வளோனா மந்த்ல சொல்லுவாங்க. ஏன்னா கேவிபி வந்து மந்த்லி கேட்பாங்க. ஸோ இந்த 7.5% எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9 years 7 month, 9 years 7 month. இதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட 10 இயர்ஸ்லாம் இருந்தது. கொஞ்சம் இப்போ ரிவைஸ் பண்ணதுனால இப்போ 9 இயர்ஸ் 7 மந்த்ஸ் வந்துருக்கு. 9 வருஷம் 7 மாதம் இப்போ மெச்சூரிட்டி. இப்போ ஒருத்தவங்க இன்ட்ரெஸ்ட் ஒருத்தவங்க கேவிபி வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு டபுள் அமௌண்ட் கிடைக்கும் 9 வருஷம் 7 மாதம் கழிச்சு. ஓகேவா? தென் எட்டாவது வந்து என்எஸ்சி. என்எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா 8th issue.
என்எஸ்சி எயித் இஷ்யூ அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7.7%. என்எஸ்சி எயித் இஷ்யூ வந்து 7.77%. முன்னாடி பார்த்தீங்கன்னா 6 இயர் என்எஸ்சியாக இருந்தது. இப்போ வந்து அதை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 7.7 சொல்லி 5 இயர் என்எஸ்சியாக மாற்றிருக்கோம். இப்போ 5 வருஷத்துல என்எஸ்சி வந்து மெச்சூரிட்டி ஆயிரும். தென் ஒன்பதாவது senior citizen rate of interest பார்த்தீங்கன்னா 8.2 தான். சீனியர் சிட்டிசனும் 8.2 தான். செல்வ மகள் சேமிப்பு திட்டம் 8 ஞாபகம் வச்சுக்கோங்க. முதியோர்களுக்கு தான் இதுக்கு நம்ம அதிகமான கொடுக்குறோம். அது மாதிரி பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுக்குறோம். ஸோ அது ரெண்டுமே சேம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்புறம் கேவிபிக்கும் டிடி 5 இயருக்கும் தான். பத்தாவதா ஒன்று இருக்கு. இப்போ நமக்கு வந்து அந்த ஸ்கீம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு பரீட்சை இந்த சமயத்துல அந்த பரீட்சைக்கான சிலபஸ்ல எம்எஸ்எஸ்சி இருக்கிறதுனால மகிழா சம்மான் சேவிங் சர்டிபிகேட் அதோட இது பார்த்தீங்கன்னா 7.5 தான். ஸோ இந்த 7.5 பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு. இங்கே எம்எஸ்எஸ்சி வந்து 2 வருஷம் தான், அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 7.5. அதே மாதிரி டிடி பார்த்தீங்கன்னா 5 இயர், அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் 7.5 தான். ஓகேவா? அப்புறம் கேவிபியும் 7.5 தான். மூணு இது இருக்கு 7.5. ஏன் வச்சுக்கோங்க, கொஞ்சம் கார்லேட் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுக்கு மைண்ட்ல இருக்கும். எக்ஸாம் சமயத்தில் கொஞ்சம் ரீகால் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இந்த எஸ்பி ஆர்டர் வந்து revision of rate of interest பத்தி சொல்றாங்க. இதுல ஒரு பீரியட் வந்து 1/4/2024 இருந்து 30/6/2024 வரைக்கும் உள்ள பீரியடுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் தான். So still the same interest rate தான் இருந்துட்டே இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதை பரீட்சைக்கு படிச்சுக்கோங்க. எக்ஸாம் வந்து நமக்கு உங்களுக்கு 27 சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இருந்தே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி நல்லா இருக்கும். அனைவருக்கும் Anjalvaathi யூடியூப் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.